Tube Tamil வணக்கம். காசாவில் மரணம் ஐம்பதாயிரத்தை தொட்டது. ஏழாம் தேதி அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற இந்த போரானது இப்பொழுது ஐம்பதாயிரத்தை தாண்டி ஐம்பதாயிரத்தி இருபத்தி ஒரு பொதுமக்கள் மரணமடையும் அளவிற்கு இந்த நிமிடம் வரை முடிவில்லாமல் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. ஒரு லட்சத்தி பதிமூவாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி நான்கு பேர் படுகாயமடைந்திருப்பதாக இதுவரையான மொத்த படுகாயம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த தை மாதம் பத்தொன்பதாம் தேதி யுத்த நிறுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு மார்ச் மாதம் முதலாம் திகதியுடன் முறிவடைந்த பின்னதாக தேவையற்ற இரண்டாவது கட்ட போர் ஆரம்பித்து இருப்பதாக உலக தலைவர்கள் சுட்டிக்காட்டியும் அவை எல்லாமே புறக்குடத்து நீர்களாக போக உலக நாடுகளும் தடுப்பதற்கு ஆக்கபூர்வமான எந்த செயலையும் எடுக்காமல் வெறுவாய் சப்பி அலைகின்ற ஒரு சூழ்நிலையில் இந்த சம்பவம் ஐம்பதாயிரத்தை தொட்டிருக்கின்றது. கடந்த திங்கட்கிழமை ஆரம்பித்த தாக்குதல் இதுவரை அறுநூற்றி எழுபத்தி மூன்று அப்பாவிகளினுடைய உயிர்களை குடித்திருக்கின்றது. இந்த நிலையில் துருக்கியின் இரண்டாவது பெரிய நகராகிய இஸ்தான்புல்லினுடைய மேயர் எக்ரம் இமோமோக்லு அந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சகத்தினால் ஊழல் குற்றச்சாட்டின் அடிப்படையில் சிறையில் வைக்கப்பட்டு இப்பொழுது மேயர் பதவியில் இருந்து தூக்கி வீசப்பட்டிருக்கின்றார். சென்ற வாரம் எழுபத்தி ஒரு வயதை தொட்டுவிட்ட துருக்கி அதிபருக்கு எதிராக இவரே அதிபர் பதவியில் போட்டியிடுவார் என்று அறிவித்தவுடன் இவருடைய கைது இடம்பெற்று இப்பொழுது பதவியும் பறிக்கப்பட்டிருக்கின்றது. இது துருக்கிய ஜனநாயகமா என்று ஆர்ப்பாட்டங்கள் வெடித்திருக்கின்றன. இஸ்தான்புல்லில் இருக்கும் மார்மரா மோசமான சிறை கொட்டடியில் இவர் அடைக்கப்பட்டிருக்கின்றார். ஐம்பத்தி நான்கு வயதுடைய மேயருக்கு நடைபெற்றது அரசியல் குற்ற செயல் என்றும் ஜனநாயகத்தின் மீதான தாக்குதல் என்றும் விமர்சனங்கள் கிளம்பி இருக்கின்றன. சுமார் பதிமூன்று மில்லியன் மக்கள் துருக்கியின் சகல பக்கங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டங்களை நடத்தி இருக்கின்றார்கள். ஒன்று தசம் ஏழு மில்லியன் மக்களை மட்டும் ஆதரவாக கொண்ட மேயருடைய கட்சிக்கு பதிமூன்று மில்லியன் பேர் வீதியில் நின்று ஆதரவு தெரிவித்திருப்பதானது துருக்கி அதிபர் தையிப் எர்டோகன் தன்னுடைய கைத்துப்பாக்கியை எடுத்து தானே தன்னுடைய காலில் சுட்டுக் கொன்றது போன்ற ஒரு மடைத்தனமான வேலை என்று மேற்கு நாடுகளில் ஊடகங்களில் எழுதியிருக்கின்றார்கள். இவருடைய சி எச் பி கட்சி இப்பொழுது பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கின்றது. இந்த கட்சி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இருபது வருடங்களாக துருக்கி அதிபர் எர்டோகனுடைய ஆட்சி எந்த புதுமையையும் தரவில்லை என்பதனால் இனி ஆட்சி மாற்றம் அவசியம் என்பதும், எழுபத்தி ஒரு வயதை தொட்ட துருக்கிய அதிபர் இனி தேர்தலில் போட்டியிட முடியாது துருக்கிய அடிப்படை சட்டங்களின் படி என்பதனால் அவர் பாராளுமன்றத்தை மாற்றி மறுபடியும் போட்டியிடுவதற்கு முயற்சி எடுப்பார், இல்லை தேர்தலை முன்னரே நடத்தி தொடர்ந்தும் பதவியில் இருக்க முயற்சி எடுப்பார் என்பதனால் எதிரணிகள் விழித்துக் கொண்ட நிலையில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. துருக்கியில் அரசியல் எதிரிகள் என்று இருபத்தி ஏழு பெரும் மாநகரங்களில் ஆறு மாநகர மேயர்கள் இப்பொழுது சிறை கொட்டடியில் தான் இருக்கின்றார்கள். ஆறோடு ஒன்று ஏழு என்று இவரையும் உள்ளே தள்ளி இருக்கின்றார்கள். இதை மக்கள் மறந்து விடுவார்கள் என்று துருக்கி அதிபர் எதிர்பார்க்கின்றார். சுமார் பதிமூன்றில் இருந்து பதினைந்து மில்லியன் மக்கள் துருக்கியினுடைய எண்பத்தி ஒரு பெருநகரங்களிலும் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி இருக்கின்றார்கள். உலக அரங்கில் காலம் மாறிவிட்டது. துருக்கி அதற்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்ளாவிட்டால் நேட்டோவிலிருந்தும் புறந்தள்ளப்பட்டு மத்திய கிழக்கிலிருந்தும் தூக்கி வீசப்பட்டு துருக்கி தனியாக நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் எர்டோகனுடைய ஆட்சியில். இப்போது இருக்கின்ற நிலையில் துருக்கி மக்களுக்கு வேண்டியது ஜனநாயகத்தின் மீட்பு தானே அல்லாமல் வேறொன்றும் அல்ல. ஆர்ப்பாட்டத்தில் இருந்த பெண்மணி ஒருவர் கூறுகின்ற பொழுது, நான் கைதான மேயருடைய கட்சியை சேர்ந்தவர் அல்ல, இருந்தாலும் இந்த நாட்டில் ஜனநாயகத்தை மீட்பதற்காகவும் நடைபெற்றிருக்கின்ற சம்பவம் ஜனநாயகத்தின் மீதான தாக்குதல் என்பதனாலும் களமிறங்கி இருக்கின்றேன் என்று கூறியிருக்கின்றார். இத்தகைய பெருந்தொகையான மக்கள் துருக்கியில் திசை மாறி இருப்பதானது துருக்கி அதிபர் எர்டோகன் இழைத்த தொடர்ந்தேர்ச்சியான தவறுகளினுடைய உச்சகட்டமாக இருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவிலிருந்து விரட்டியடிக்கப்பட்ட தென்னாப்பிரிக்காவினுடைய தூதுவர் இப்ராஹிம் ரசூல் அமெரிக்காவிலிருந்து தென்னாப்பிரிக்காவிற்கு திரும்பியிருக்கின்றார். ஜொஹான்ஸ்பர்க் நகரத்தில் ஊடகவியலாளர்களை சந்தித்து பேசிய பொழுது தன்னை வெளியேற்றியது அவர்கள்தான் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இவர் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இப்போது நடத்தி கொண்டிருக்கின்ற ஆட்சி உலகத்தின் கருப்பு வெள்ளை இன மக்களுக்கு சமனான ஆட்சி அல்ல, அவருடைய ஆட்சி வெள்ளை இன மேட்டிமைத்தனம் கொண்ட ஆட்சி என்று கூறிய காரணத்தினால் இனத்துவேச கருத்தை கூறினார் என்று அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இவரை நாட்டை விட்டு வெளியேறும்படி கூறியது குறிப்பிடத்தக்கது. அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் இவரை பற்றி கூறுகின்ற பொழுது இவர் ராஜதந்திரி அல்ல, இவர் ஓர் அரசியல்வாதி, அது மாத்திரம் அல்ல இவர் ஒரு துவேசவாதியும் கூட என்று கூறியிருக்கின்றார். இந்த விவகாரம் அமெரிக்கா, தென் அமெரிக்கா ஆகிய நாடுகளுக்கு இடையே முருகல் நிலையை ஏற்படுத்தியிருக்கின்றது. தென்னாப்பிரிக்க தூதுவர் அமெரிக்காவிற்கு வேண்டப்படாத விருந்தாளி என்று நொன் கிராட்டா என்று முத்திரை குத்தப்பட்டிருக்கின்றார். இவர் இன்று தென்னாப்பிரிக்க அதிபர் சிரில் ரமபோசாவை சந்தித்து நடந்தது என்ன என்கின்ற விளக்கத்தை அவருக்கு கொடுப்பார். அதை தொடர்ந்து தென்னாப்பிரிக்கா என்ன நடவடிக்கை எடுக்கும் என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். அதிகமாக அமெரிக்காவினுடைய தூதுவரை அமெரிக்காவிற்கு அனுப்பி வைப்பதற்கான முயற்சியில் தென்னாப்பிரிக்கா இறங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த நிலையில் பாப்பரசர் காசா தாக்குதலை நிறுத்தும்படி கோரிக்கை விடுத்திருக்கின்றார். பதினான்காம் திகதி மாசி மாதம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு நேற்று நலமடைந்து வெளியே வந்திருக்கின்றார். வெளியே வருகின்ற பொழுது காரில் இருந்தபடி வருகின்ற அவருடைய புகைப்படம் வெளியாகி இருக்கின்றது. அத்தருணம் இந்த தாக்குதலை நிறுத்தும்படி அவர் கூறியிருக்கின்றார். எண்பத்தி எட்டு வயதுடைய பாப்பரசர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தான் நான்கு வாரங்களுக்கு பின்னதாக மக்களுக்கு காண்பிக்கப்பட்டிருக்கின்றார். காசா மக்களுக்கான அவசர தேவைகள் உடன் அனுப்பப்பட வேண்டும் என்றும், விடுபட்டு போன பேச்சுக்களை மீண்டும் ஆரம்பிக்க வேண்டும் என்றும், கைதிகளை ஹமாஸ் அமைப்பு உடன் விடுதலை செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்த அவர் ஞாயிற்றுக்கிழமை அன்று தன்னுடைய ஆராதனைகளை நடத்தியிருக்கின்றார். பாப்பரசருக்கு நெஞ்சு சளி, மூச்செடுக்க முடியாமை போன்ற சுகயினங்கள் இருந்தது குறிப்பிடத்தக்கது.
இப்பொழுது சவுதி அரேபியாவில் அமெரிக்கா ரஷ்யாவிற்கு இடையிலான பேச்சுக்கள் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த பேச்சுக்கள் கருங்கடல் பகுதியில் ஏற்பட்டிருக்கும் தடைகளை விலத்துவதற்கான பேச்சுக்களாக அமைகின்றன. உக்ரைனுடைய பெருந்தொகையான தானியங்கள் இந்த வழியால் தான் செல்கின்றன. அந்த தானியங்கள் செல்வதை தடுத்திருக்கின்றது ரஷ்யா. காரணம், பொருளாதார தடை காரணமாக ரஷ்யாவினுடைய தானியங்களை ஏற்றுமதி செய்ய முடியாது இருக்கின்ற காரணத்தினால் உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா கருங்கடலில் தடை விதித்து கருங்கடலை போர்க்கோலமாக மாறியிருக்கின்றது. இதை மாற்றுவதற்கான பேச்சுக்கள் இப்பொழுது சவுதி அரேபியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் அமெரிக்க உப அதிபர் ஜே டி வேன்ஸினுடைய மனைவி உஷா வேன்ஸ் மற்றும் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் சைதம் கிரீன்லாண்டில் சென்று இறங்கி இருக்கின்றார்கள். இவர்கள் அடிக்கடி கிரீன்லாண்டிற்கு செல்வதும் டென்மார்க்கை கேட்காமலே செல்வதும் கிரீன்லாந்து அரசு அவர்களை அனுமதிப்பதும் கிரீன்லாந்துக்கு டென்மார்க்கிற்கும் இருக்கின்ற உரிமை என்ன என்பது பற்றி அமெரிக்கா பார்க்க மறுப்பதும் புதிய ராஜதந்திர சிக்கலாக மாறியிருக்கின்றது. இன்றைய காலை நேரம் சர்வதேச ஊடகங்களில் ஓடிய மிக முக்கியமான செய்திகளின் தொகுப்பை இதுவரை கேட்டீர்கள். அடுத்த செய்திக்கு காத்திருங்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.